விருச்சிக ராசி மையன்பர்கள், விருச்சிக ராசி மையன்பர்களுக்கு இந்த விசுவாச வருஷ தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்கும்? இதுதான் இப்போ இந்த விசுவாச வருஷ தமிழ் புத்தாண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்கிறதா அப்படின்னா, ஆமாம், உண்மையிலேயே நல்லா இருக்கும், சிறப்பாக தான் இருக்கும். ஏன்? உங்களுடைய தன குடும்பஸ்தானத்தை தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பார்த்துறாரு. அப்புறம் என்ன? ஓஹோ ஆஹா ஓஹோ தான். தனம், குடும்பம், வாக்கு மூணுமே சூப்பராக இருங்க. சரி, சனி பகவான் அஞ்சில் இருக்கார், பேரை கெடுப்பாரா? ஆமாம். விருச்சிக ராசிக்கு சனி பகவான் அஞ்சில் இருக்கிறது பேரை கெடுக்கும். அப்போ ஐந்தாம் இட சனி என்ன செய்யும்? உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை தரும். என்ன மாற்றத்தை கொடுக்கும்? பூர்வீகத்தில் பிரச்சனைகளை கொடுத்து உங்களை மாற்றும், இருக்கிற இடத்த விட்டு மாற்றும், இருக்கிற இடத்துல இருந்து மாற்றத்தை நீங்கள் வேறு இடத்துக்கு போகிற மாதிரி ஏற்பாட்டை பண்ணும். இதுதான் சனி செய்வார். ஜாமீன் கையெழுத்து அங்கெல்லாம் போட்டுருந்தீங்கன்னா வில்லங்கத்தை விலைக்கு வாங்கணும், அதை கொடுத்துருவார். ராகு பகவான் நாளில் இருக்கார், வீட்டில் வில்லங்கத்தை கொடுப்பார், குடியிருக்க வீட்டில் வில்லங்கத்தை கொடுப்பார். அதெல்லாம் கவனம் வேணும். இல்லை வீட்டுக்கான சுப செலவுகளை பண்ணணும். வீட்டுக்கான சுப செலவு பண்ணிங்கன்னா பிரச்சனை இல்லை. வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அதே மாதிரி வீட்டுக்கு தேவை, அதாவது தேவைக்கு மேலே பெயிண்ட் அடித்து அதை அடித்து அதை வீட்டை அழகுபடுத்துறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். அப்படி இல்லைன்னா இதெல்லாம் நீங்கள் செலவு பண்ணலைன்னா வயிற்று வலியோ உங்கள் அம்மாவுக்கு பிரச்சனையோ நடக்கும். யாருக்கு? விருச்சிக ராசி மையன்பர்களுக்கு இந்த ஆண்டு. அப்போ குரு பகவான் நல்ல நிலையில் அவர் தான் உங்களை அன்றைக்கு சிறப்பு பண்ணிட்டு இருக்கார். அதே மாதிரி நீங்கள் இறுகப்பற்ற வேண்டிய தெய்வம் எது? சுவாமி மேலே தான். குருவே உங்களுக்கு இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியாக வந்துட்டாரு. குருவாய் அருள்வாய் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமான் குருவாய் அருள்கின்ற இடம் சுவாமிமலை, சாமிநாத சுவாமி. சுவாமிமலையில் இருக்கக்கூடிய சுவாமிநாத சுவாமியை நீங்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது வியாழக்கிழமை அன்னைக்கு போகலாம், தப்பு இல்லை. ஆனால் செவ்வாய்க்கிழமை போனால் உங்கள் ராசிக்கு பலன் பெருசாக கிடைக்காது. முழுக்க முழுக்க நீங்கள் வியாழன் ஆக்ட் பண்ணிடணும், குருவை ஆக்ட் பண்ணணும். மஞ்சள் ட்ரெஸ் உங்களுக்கு சிறந்த மஞ்சள் கலர் தான் உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறம். மூன்றாம் எண் உங்களுக்கு அதிர்ஷ்டம். வியாழக்கிழமை அதிர்ஷ்டம். சாமிநாத சுவாமி ஆலய ஆலயத்துக்கு போகிறது ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையில போகணும் நீங்கள். அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பையா உட்கார்ந்து இருக்கக்கூடிய சுவாமி மலை. நாடறியும் போது மலை நான் அறிவேன் சுவாமி மலை. கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை, கந்தன் ஒரு மந்திரத்தை தந்த இடம் என்ன மலை? சுவாமி மலை, சுவாமி மலை. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஸ்தலம் அது. அந்த சுவாமி மலைக்கு நீங்கள் பயணிக்கிறது ரொம்ப சிறப்பு. வியாழக்கிழமையில அதை மறந்துடாதீங்க. எல்லாம் சொல்லுவாங்க முருகன்னா உடனே, அப்படி இல்லை, முருகன்னா அது இல்லை கணக்கு, இங்கே தான் சூட்சமமே.
குருவே திருவாய் அமர்ந்த இடம் அது. முருகனே குருவாக மாறுகிறார். யாருக்கு? சிவபெருமானுக்கே. அதனால தான் சொல்லுவாங்க, அந்த சுவாமி மலைக்கு அவ்வளவு அற்புதங்கள் உண்டு. சாமிநாத சுவாமி, சாமிநாத சுவாமி, சுவாமிக்கே சுவாமியானவர். வியாழக்கிழமை போனீங்கன்னா அது போதும். குரு ஸ்தலம்னா அதுதான். நீங்கள் இவங்க வேறு வேறு விதமாக சொல்லுவாங்க, அங்கே இங்கேன்றாங்க. குருவினுடைய என்னுடைய அனுபவத்தில் குருவின் ஸ்தலமாக நான் ஏற்றுக்கொண்டது சுவாமி மலை தான். குருவை வணங்க வேண்டும் என்றால் சுவாமி மலை. யாருக்கு இந்த ஆண்டினுடைய அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் அனை முன்னேற்றங்கள் இருந்தாலும் சிறப்பு. யாருக்கு விருச்சிக ராசிக்கு வரக்கூடிய முன்னேற்றம் பூரா அது இயற்கையாக நடக்கும். இல்லை பின்னேற்றங்கள்லாம் இருக்கும்ல, அதுக்கு இந்த சுவாமி மலைக்கு நம்ம பயணிக்கிறதுங்கிறது ரொம்ப சிறப்பு. எல்லா பிரச்சனையும் நமக்கு சால்வ். ஆனால் அதிர்ஷ்ட நிறம் சொல்லிட்டேன், ம உங்களுக்கு மஞ்சள் தான். அதிர்ஷ்ட நம்பர் மூணு. ரைட். அப்போ நீங்கள் இனிமேல் இந்த மாதிரி செஞ்சுருங்க. இந்த மாதிரி செஞ்சு இந்த ஆண்டை சிறந்த ஆண்டாக உங்களுக்குள்ள உள்வாங்கி மிக பெரும் மாற்றத்தை இந்த ஆண்டு நீங்களாம் பெறணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். அற்புதம் ஆனந்தம்.